உழவர் பேரியக்கத்தின் தலைவர், முன்னாள் சேர்மன் திரு ஆலயமணி அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அக்னி புரட்சி 11ஆம் ஆண்டு விழாவும் விருது வழங்குகிற விழாவாகவும் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், பத்திரிகையினுடைய தலைமை ஆசிரியர் சகோதரர் நாராயணசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று நம்மையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கிற பொறுப்பாசிரியர் மரியாதைக்குரிய பொறியாளர் பிரபாகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற இணை ஆசிரியர்கள் பொறியாளர்கள் மாதேஷ் ராஜன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, துணை ஆசிரியர்கள் செல்வகுமார், உலக மோகன், ஆற்காடு செல்வம், மதர் ஃபவுண்டேஷன் குமார், முருகவேல், தென்காசி மகாதேவன், வழக்கறிஞர் குமார், அரியலூர் ஏவிஆர் பாலு, ஆடிட்டர் பிரசாந்த், நிர்வாக ஆசிரியர் சகோதரி நிர்மலா நாராயணசாமி, தலைமை செய்தியாளர் நாகராஜன் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்னால் பத்திரிகை எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் சொல்லி தர்மபுரி சட்டமன்றத்திலே தான் என்ன சாதித்தேன் என்பதை பற்றியும் விழாவாக எடுத்து வைத்து அமர்ந்திருக்கிற நடந்து முடிந்த 21ஆம் தேதி நடந்த தமிழ்நாடு உழவர் பேரியக்க திருவண்ணாமலை மாநாட்டில் என்னோடு சேர்ந்து இருவரும் பணியாற்றி அந்த வெற்றி மாநாடாக நடத்த ஒத்துழைத்த அருமை நண்பர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இலா வேலுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற மாநாடு வெற்றி பெற அச்சாணியாக திகழ்ந்த 4 மாவட்ட செயலாளர்களில் 2 மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய செங்கம் பாண்டியன் அவர்களே, ஏந்தல் பக்தவச்சலம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு நிலைகளில் உள்ள பத்திரிகையாளர்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற மரியாதைக்குரிய சேலம் பத்திரிகையாளர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு நிலைகளில் உள்ள பத்திரிகையில் பணியாற்றக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் பொறுப்பு வகிக்கிற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவானது சமீபத்தில் நடந்த தமிழ்நாடு உழவர் பேரியக்கம், அதாவது அந்த உழவர் பேரியக்கத்தை நிறுவியவர் மரியாதைக்குரிய சமூக நீதி காவலர், தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் நிறுவினார். அதற்கு தலைவராக நானும் செயலாளராக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி அவர்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநாடு நடத்துவதற்காக தீபாவளி ஒரு வாரத்திற்கு முன்பாக என்னையும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி அவர்களையும் தைலாபுரம் தோட்டத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அழைத்து இந்த மாநாடு நடத்தப்பட வேண்டும், காரணம் இது ஒரு நல்ல நேரம், இந்த நேரத்தில் விவசாயிகளை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அது எங்கே நடத்தலாம் என்று ஆலோசித்த போது திருவண்ணாமலையில் நடத்தலாம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதற்கான தேதி குறிப்பிடுகிற போது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி அந்த மாநாட்டை நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று நாங்களெல்லாம் சேர்ந்து முடிவு செய்து அந்த மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டை நடத்துகிற போது ஆரம்ப காலத்தில் இந்த 4 மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து பேசி இடத்தை தேர்வு செய்து அனுமதி வேண்டி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலே அனுமதி கேட்டிருந்தோம். அப்போது மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எவ்வளவு பேர் கூடுவீர்கள் என்று எங்களிடத்தில் கேட்டார்கள். நாங்கள் 5 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் அல்லது 1 லட்சம் பேர் என்று சொல்லிவிட்டால் ஆளுவது இப்போது ஆட்சி கிடையாது, உங்களுக்கு நன்றாக தெரியும். அதுவும் ஜனநாயகமான ஒரு ஆட்சி கிடையாது, மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஆட்சி கிடையாது, நல்லது செய்யக்கூடிய ஆட்சியும் கிடையாது. ஆகவே விவசாயிகள் ஒன்று சேர்ந்து விட்டால் நாட்டில் புரட்சி ஏற்பட்டுவிடும், பசுமை புரட்சி ஏற்படும் என்று அனுமதி மறுத்து விடுவார்கள் என்ற காரணத்திற்காக ஒரு 50,000 பேர் கூடுவார்கள், அதுவே சிரமமாக இருக்கும் என்று அவர்களிடத்திலே சொன்னோம். இல்லை என்றால் 1 லட்சத்திற்கு மேல் கூடுவார்கள் என்று சொல்லிவிட்டால் அனுமதியே கிடையாது என்று சொல்லிவிடுவார்கள். ஆகவே அந்த நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர்களிடத்தில் நாங்கள் அந்த கருத்தை சொன்னோம். இப்ப மாநாடு முடிந்த பிறகு நம்முடைய பக்தா அவர்களும் பக்தவச்சலம் அவர்களும் பாண்டியன் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்களிடத்திலே சென்று நன்றி தெரிவித்த போது, என்ன இப்படி செய்து விட்டீர்கள், இவ்வளவு பேர் கூடுவார்கள் என்று சொன்னால் அதற்கேற்ப நாங்கள் பாதுகாப்பை செய்வோம் என்று சொன்னார்கள். அது சொன்னவருடைய கருத்து என்னவென்றால், இவ்வளவு பேர் கூடுவார்கள் என்ற உண்மையை சொல்லிவிட்டால் அனுமதி மறுத்திருப்பார்கள். இதுதான் உண்மை. ஆகவேதான் நாங்களும் உண்மையை சொல்ல மறுத்துவிட்டோம். பாதுகாப்பு கொடுப்போம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப யாரு யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பது? இப்ப காவல்துறைக்கே நாம பாதுகாப்பு கொடுக்கிற நிலைமையில இருந்துகிட்டு இருக்கு நாடு. காவல்துறையவே மதுரை பக்கத்துல, திருநெல்வேலி பக்கத்துல மதுபாட்டில் இருந்து கொண்டிருந்த ஒரு 5-6 பேர் சேர்ந்து 2 காவலர்களை அடிப்பதை நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்திருக்கீங்க. அப்ப இந்த நாட்டில் பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை இந்த தமிழ்நாட்டிலே. ஆக காவல்துறை சார்ந்தவர்கள் நாங்கள் பாதுகாப்பு இப்ப எந்த அசம்பாவிதமும் இந்த மாநாட்டில் இல்லை, ஒரு சிறு பிரச்சனை கூட கிடையாது, எந்த சம்பவமும் அங்கே இல்லை. மாநாடு 8 மணிக்குள்ள முடிஞ்சது, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா மாவட்டங்களுக்கும் கூட்டம் போட்டோம். நானும் நம்முடைய வேலுசாமி அவர்களும் நாங்கள் சுத்தாத மாவட்டமே கிடையாது. எல்லா மாவட்டத்துக்கும் போனோம், கூட்டம் போட்டோம். ஆலோசனை கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தில் 200 பேர் நிர்வாகிகள் வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் என்ன சொன்னது, எல்லாருமே பாதுகாப்பாக வர வேண்டும், பெண்களை நிறைய அழைத்து வர வேண்டும், நம்முடைய விவசாயிகளுடைய சீருடை பச்சை துண்டு, பச்சை துண்டு அணிந்து வர வேண்டும். அதே நேரத்தில் மாநாடு முடிந்து திரும்புகிற போது காவல்துறை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டை சீர்குலைப்பதற்காகவே எல்லா டீ கடை, பெட்டி கடை, எந்த கடையுமே இருக்கக்கூடாது, ஹோட்டல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் தப்பு சண்டை வளர்ப்பாங்க, இழுத்து மூடுங்க. அது உண்மை இல்லை. இவங்க யாருமே டீ சாப்பிடக்கூடாது, இவங்க யாருமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த மாநாட்டுக்கு வந்தோன்னு கஷ்டப்பட்டு போகணுங்கிறதுனாலேயே இந்த வேலையெல்லாம் இந்த காவல்துறை செய்கிறாங்க, ஆளுங்கட்சி தூண்டுதல் இல்லை. அதெல்லாம் நாங்கள் வந்தவங்க என்ன சொன்னோம், எல்லாம் உணவு பொட்டலம் கொண்டு வந்துருங்க, எல்லாம் பழைய காலம் மாதிரி புளி சோறு, தயிர் சோறு, எலுமிச்சை சாதம் கட்டிட்டு வந்துருங்க, அதோட வரும்பொழுது வண்டியில தண்ணி எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொன்னோம். சொல்லும் பொழுது நீங்க இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி இல்லைங்க, அரசாங்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடாதீங்க, குடி தண்ணீரை கொண்டு வந்துருங்க. அப்பதான் நம்ம மாநாடு முடிஞ்ச உடனே எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு எல்லாரையும் பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகணுங்கிறதுனால தான் திட்டமிட்டு அந்த மாநாட்டை செஞ்சோங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்றேன். இப்படி இந்த அரசாங்கம் ஒரு போராட்டம் செய்யக்கூடாது, ஒரு மாநாடு நடத்தக்கூடாது, அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கக்கூடாது, எந்த செயலுமே செய்யக்கூடாது, பிண்டம் மாதிரி கிடக்கணும், எதுவுமே கேட்கக்கூடாது. இப்படி அரசாங்கம் நினைக்கிறாங்க. அது இந்த காலத்துக்கு சாத்தியப்படாது. அதனாலதான் இந்த ஊடகங்கள் இந்த மாநாட்டில் நடக்கக்கூடிய 45 தீர்மானம் போட்டோம். இந்த தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் உண்மையிலே எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்து கலந்துக்கிட்டாங்க, இதையெல்லாம் இந்த ஊடகம் தான் மக்கள்கிட்ட எடுத்து போனோம். அதுதான் ஊடகத்தினுடைய வேலை. ஆனா மாறாக என்ன சொல்றாங்கன்னா, நான் அக்னி புரட்சியை சொல்லல, எல்லா பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுமே பொய்யை தான் சொல்றாங்க. 5 லட்சம் பேர் போனா 50,000 பேர் போனதா சொல்றாங்க.
இப்படி தவறான செய்தி. நாங்கள் இந்த தீர்மானம்லாம் இவ்வளவு தீர்மானம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வேளாண்மை பிரச்சனைகளையும் முன்வைத்து இந்த மாநாடு. ஆக 45 தீர்மானங்கள் போட்டிருக்கோம். இந்த 45 தீர்மானங்களுமே இந்த நாட்டு மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு தேவையான தீர்மானங்கள். இந்த தீர்மானங்கள் நாங்கள் போட்டிருப்பதை, நிறைவேற்றி இருப்பதை, நாங்கள் கேட்டிருக்கிற அந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் செவி கொடுத்து கேட்டு நிறைவேற்றிவிட்டால் நாட்டில் பஞ்சமே இருக்காது, விவசாயம் தழைத்தோங்கும், மக்களும் நன்றாக இருப்பார்கள். ஆனால் அதை செய்யறதில்லை. பொதுவாகவே பத்திரிகை இப்ப எல்லாருமே நேற்று ஒரு சம்பவம் முந்தானாள், இது ஒரு சின்ன பிரச்சனை, இதை வந்து பெருசுபடுத்தி இது என்னவோ உலகத்திலே நடக்காத பிரச்சனை மாதிரி சித்தரிச்சு இப்ப நாட்டினுடைய முக்கிய பொருளே அதுதான் சொல்றாங்க. எங்களை நேற்று ஒரு டிவிக்காரவங்க, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, என்னையும் நம்முடைய வேலுசாமி அவர்களையும் மாநாடு முடிய ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடியே தொடர்ந்து தொலைபேசியில் அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னத்துக்காக எங்களை கூப்பிடுறீங்க, நாங்கள் இந்த மாதிரி டிவியில விவாதம் பண்ணணும், நாங்கள் எதுக்காகன்னு கேட்டோம். இந்த மாநாடு சம்பந்தமான விவாதம் என்று அழைத்தார்கள். நாங்களும் திண்டிவனம் பொதுக்குழு முடிந்து சென்னை வந்து தங்கி அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்ட உடனே கேட்ட கேள்வி, இந்த பொதுக்குழுல என்ன நடந்ததுன்னு கேட்கிறாங்க. இந்த பொதுக்குழுல நடந்ததுதான் நாட்டுக்கு தேவையான பிரச்சனையா? அது கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. ஐயா ஒரு கருத்தை சொல்றாரு, எங்க சின்னையா ஒரு கருத்தை சொல்றாரு, அவ்வளவுதான். கூட்டம் நன்றி சொல்லி முடிச்சுட்டோம். இதை ஊதி பெரிதாக்கி அதுக்கு தேவையான காட்சிகளை மட்டும் எடுத்து அந்த டிவியில திரும்ப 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 அதை போட்டு அதை என்னமோ பெருசாக்கி என்னமோ பாமக என்னமோ பிரச்சனையை சந்திக்கிறது மாதிரி அதை கொண்டு வராங்க. இதை அங்க கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து விவாதமே ட்ரெண்டிங். இப்ப ட்ரெண்டிங் இப்போ ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ட்ரெண்டிங். இந்த ட்ரெண்டிங்கே இதுதாங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நாங்கள் கேட்டோம், தொலைக்காட்சி நண்பர்களே, நான் உங்களை கேட்கறது தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க எங்களை கூப்பிட்டதே இந்த மாநாடு சம்பந்தமா கூப்பிட்டீங்க, இங்க கொண்டாந்து பொதுக்குழுல என்ன நடந்ததுன்னு கேட்குறீங்க. பொதுக்குழுல நடந்தது அரங்கத்தில் நடந்தது, பத்திரிகையாளர் வந்திருந்தாங்க, அதை பெருசுபடுத்திட்டாங்க. இதை போய் நீங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்களே, நாட்டுக்கு இன்னைக்கு என்ன தேவை அதை கேளுங்க. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு 10 லட்சத்தை நெருங்கக்கூடிய உழவர்களை ஒன்று சேர்த்து தமிழகத்தில் இதுவரை ஆண்டு இருக்கிறார்கள், ஆண்டு கொண்டும் இருக்கிறார்கள். எந்த கட்சியாவது இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார்களா? இந்த மாநாடு நடத்திய எங்களை பாராட்டாமல், வாழ்த்தாமல், அந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை பற்றி கேட்காமல் அங்க என்ன நடந்ததுன்னு திருப்பி திருப்பி அங்கேயே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அதை நம்ம ஏறு ஓட்டினா திருப்பி திருப்பி சுற்றி வரும்ல, அது மாதிரி எங்களை அவங்க சுற்றி சுற்றி வந்தாங்க. ஏன்னா நாங்கள்லாம் மொழி பிடிச்சவங்க, ஏறு ஓட்டினவங்க, சுற்றி சுற்றி வந்து ஏறு ஓட்டி நிலத்தை பண்படுத்துறவங்க. இவங்க கேட்குற கேள்வி எங்களுக்கு தெரியாதா? நாங்களும் திருப்பி திருப்பி அந்த பதிலையே தான் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியாக தான் எங்கள் மாநாட்டை பற்றி கேட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னா, பத்திரிகையாளர்கள் பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், அது துணியோடு கடைபிடிக்க வேண்டும், அக்கிரம அநியாயங்களை எதிர்த்து நிற்க வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சியிலே ஒரு நல்ல ஆட்சின்னு சொல்றாங்க. அண்ணாமலை இந்த பல்கலைக்கழகம் அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது? இதை ஏதாவது இந்த பத்திரிகை பெருசுபடுத்துறாங்களா? இந்த யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளி வீட்டில் ஒரு அமைச்சர் விருந்து தின்கிற காட்சியை இதே பத்திரிகை தான் போடுறாங்க ஊடகத்துல. ஏன் அதை பெருசுபடுத்த மாட்டேங்கிறாங்க? ஏன் அது சம்பந்தமான கேள்வி கேட்கல? ஒரு தமிழ்நாட்டில் பெண்ணுடைய கற்பு தானே பெருசா பேசுறோம். கண்ணகி பிறந்த மண்ணு தானே இது. கண்ணகி இங்கிருந்து மதுரைக்கு போய் அந்த பாண்டிய மன்னன் தவறாக தீர்ப்பு சொன்னார் என்பதற்காக அந்த பாண்டிய நகரத்தையே எரித்ததாக இதிகாசத்துல சொல்றாங்கல்ல. அப்படிப்பட்ட இந்த தமிழ் மண்ணுல, பண்பாடு நிறைந்த தமிழ் மண்ணுல இப்படி கலாச்சார சீர்குலை நடைபெறுகிறது. இதை சீர்தூக்கி இந்த ஊடகங்கள் கொண்டு வர வேண்டும். அதை இந்த அரசாங்கம் களைய வேண்டும். மாறாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே அந்த குற்றவாளியினுடைய வீட்டில் சாப்பிடுறத ஊடகத்திலையும் போடுறாங்க. இது அண்ணாமலை சொல்றாரு. இது எப்பேற்பட்ட வெட்கக்கேடான சமாச்சாரம். சரி, இது போன்ற அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடக்கக்கூடிய தவறுக்கு என்ன காரணம்? அதனுடைய கருப்பொருள் என்ன? இந்த நாட்டில் மது, இந்த மது இல்லை என்றால் நாட்டில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இந்த மதுவால் தான் இந்த பிரச்சனைகள். ஜாதி சண்டை நடப்பது, மத சண்டை நடப்பது, கட்சி சண்டைகள் நடப்பது, கொலை கொள்ளை கற்பழிப்பு நடப்பது, கலாச்சார சீரழிவு நடப்பது இந்த மதுவால் தான். இந்த மதுவை அருந்திவிட்டு தான் இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஆளுகிறார்கள் இந்த கட்சிக்காரவங்க, நான் யாரையும் குறை சொல்லல, அவங்களுடைய கொள்கை தலைவர் யாரு தெரியுங்களா? தந்தை பெரியார். தந்தை பெரியாரே என்ன சொன்னார்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை ஆண்டது. பெருந்தலைவர் காமராஜர், ஓமாந்தூர் ரெட்டியார், பி.வி. பக்தவச்சலம் போன்ற தலைவர்கள் எல்லாம் ஆண்ட மண் இந்த மண். இந்த மண்ணுல ஒரு சொட்டு சாராயம் கூட அன்னைக்கு கிடையாது. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 1.5 ஆண்டு காலம் பேரறிஞர் அண்ணா ஆண்டார். அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு சொட்டு சாராயம் தமிழ்நாட்டில் இல்லை. ஒரு நல்ல ஆட்சியை பண்ணார். அதற்கு பிறகு கலைஞர் வந்தார். எங்களுடைய தஞ்சை மண்ணை சேர்ந்தவர், டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர், மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தார். வந்த உடனே என்ன பண்ணாரு? கள்ளு கடையை திறந்தார். இதை திறக்கிறதுக்கு முந்தைய மூதறிஞர் ராஜாஜி தன்னுடைய தள்ளாத வயதிலே கொட்டும் நடுங்குகிற குளிரிலே கோபாலபுரத்துக்கு போறார், தடி ஊனி கொண்டு கோபாலபுரத்துக்கு போறார். கலைஞர் இருக்கிற வீட்டுக்கு போய் நடுராத்திரியில் கலைஞர் அவர்களே, இந்த மதுக்கடையை திறக்காதீங்க, கள்ளுக்கடையை திறக்காதீங்கன்னு சொன்னார். கேட்கல. மூதறிஞர் ராஜாஜி மட்டுமல்ல, திமுகவினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக தந்தை பெரியாரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தந்தை பெரியார் இந்த கள்ளுக்கடையை திறக்கக்கூடாது என்பதற்காக தனக்கு சொந்தமான 400 தென்னை மரங்களை வெட்டி அந்த கொள்கைக்கு எதிர்ப்பை தெரிவித்தார். ஒரு கொள்கை தலைவர். அந்த கொள்கை தலைவர் சொன்னதையே கேட்காமல் டாக்டர் கலைஞர் அவர்கள் கள்ளுக்கடையை திறந்தார். அப்ப கூட காங்கிரஸ்காரங்க எல்லாம் தேர்தல் பிரச்சார நேரத்தில் பாட்டு பாடினாங்க. திருவாரூர் பக்கத்துல ஒரு தெலுங்குக்காரன் கள்ளு கடையை திறந்து வச்சான் ஒரு நொள்ளக்கண்ணுக்காரன்னு காங்கிரஸ்காரங்க எல்லாம் இப்ப பாட்டு பாடினாங்க. அதையும் கேட்காம கள்ளு கடையை திறந்தார்.